வேற ஊடகம் சொல்லுங்க. இப்ப நியூஸ் செவன் இருக்கு, இவங்க மட்டும் தான் ஊடகம் வச்சிருக்காங்களா? உங்களுக்கு ஊடகம் இல்லையா? இப்ப வேற ஒரு ஒரு சேனல் சொன்னாக்க நான் ஒத்துக்கிட்டு போவேன். இவன் திருட்டு பைய, கலைஞர் தொலைக்காட்சியில எங்க செய்தியே போடாம எதுக்கு செய்தி நீ செய்தி சேகரிக்க வர? கலைஞர் தொலைக்காட்சியில எங்க செய்தியை நீ போட மாட்டே தானே, போட்டதில்லை தானே? அப்ப எதுக்கு செய்தி? அப்ப உனக்கு அங்க என்ன வேலை? பத்திரிகையாளர் வராங்க தம்பி, அந்த அந்த செய்தியை சேகரிச்சு கொண்டு போறாங்க. உனக்கு அங்க என்ன வேலை? கலைஞர் தொலைக்காட்சி என்ன வேலை உனக்கு? என்ன நீ எங்களுக்கு எதிரி, என்ன உனக்கு அங்க என்ன வேலை? ஒரே ரொம்ப சிம்பிளான கேள்வி. திருமாவை தாக்குனார்னு சொன்னாக்க என்ன, அது நான் சொன்ன கருத்து, அன்னைய கருத்து என்னன்னாக்க, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், ஒரு முப்பது ஆண்டு காலமா வந்த அந்த மக்களுக்கு வந்து அவர் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதுல அதுலயும் இல்லாம வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த வகையில யாராவது அவருக்கு அச்சுறுத்தினா அது தடுக்க வேண்டிய தார்மீக கடமை இருக்குன்னா பதிவு பண்ண, இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படி ஒருத்தன் பேசுவானா, தரம் கட்டு பேசுவானா? சொல்லுங்க பாப்போம். ஏங்க இதே இதை வந்து ஐயா ஸ்டாலின் போய் கேட்டு பாருங்க, பதில் சொல்லுவாரா? அவருக்கெல்லாம் பேப்பர் தான். அந்த ஏ போர் ஷீட்ல என்ன எழுதிருக்கோ அதை ஒப்பச்சிட்டு தான் போவாங்க அவங்க. ஆனா அண்ணன் சீமான் அப்படி இல்லைங்க. நான் நிறைய முறை பார்த்திருக்கேன். திடீர்னு ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு சேனல் யூடியூப் சொன்னா கூட அவங்கள கேட்டு கேட்டறிஞ்சு அந்த செய்தியை கொடுத்து பகிர்ந்துட்டு அண்ணன் போவாங்க. இன்னும் இன்னும் செய்தி இருக்கா, அடுத்து என்னப்பா சொல்லுப்பான்னு கேட்கிற ஒரு ஆள் தாங்க சீமா. நீ அவர்கிட்ட போயிட்டு நீங்க என்ன அந்த மெட்ரோ கொண்டு வந்துருவீங்களா, உங்க பங்களிப்பு என்ன, மத்திய அரசு கொடுக்கல.